காலம் காலமாக நமது பழக்க வழக்கங்களில் நாம் கடைபிடித்து வரும் ஒன்று ஆரத்தி எடுப்பது தற்போது நாம் இதை வெறுமனே திருஷ்டி கழிப்பதற்காக என்ற எண்ணத்தில் தான் செய்து வருகின்றோம் ஆனால் இது திருஷ்டி கழிப்பதற்காக உண்டாக்கப்பட்ட ஒரு சடங்கு முறையல்ல கடவுளை வழிபடும்போது எதற்கு ஆரத்தி காண்பிக்கின்றோம் என்று தெரியுமா இதன் பின்னணியில் பெரிய அறிவியல் காரணம் ஒன்று இருக்கின்றது நாம் தினந்தோறும் ஆரத்தி எடுப்பது கிடையாது முக்கிய நாட்களில் மட்டுமே எடுப்போம் திருமணம் முடிந்த தம்பதியர் பிரசவம் முடிந்த பெண் வெளியூர் பிரயாணம் முடித்து வரும் நபர்கள் என்று தான் நாம் பொதுவாக ஆரத்தி எடுப்போம் இந்துக்களின் சம்பிரதாயங்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அற்புதமான விஞ்ஞான காரணங்கள் நம் முன்னோர்கள் ஏன் இந்த மாதிரியான சூழலில் மட்டும் ஆரத்தி எடுத்தார்கள் இதன் பின்னணியில் இருக்கும் அறிவியல் காரணிகள் என்னவென்று ஒரு ஸ்லைடுகளில் காணலாம் மஞ்சள் மற்றும் சுண்ணாம்பு ஆரத்தி எடுப்பது என்றால் ஒரு தாம்பல தட்டில் தண்ணீர் நிரப்பி மஞ்சள் அரைத்து சேர்த்து அதில் சிறிதளவு சுண்ணாம்பு சேர்த்து கலக்க வேண்டும் மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்த தண்ணீர் சிவப்பு நிறமாக மாறும் தீச்சுடர் அந்த சிவப்பு நீரை ஒரு பரந்த பாத்திரத்தில் எடுத்து அதற்கு இரு பக்கங்களிலும் இரண்டு தீச்சுடர் எழுப்பி சம்பந்தப்பட்ட நபரின் உடலுக்கு மூன்று முறை சுற்றி விடுவதையே பாரத்தை என்று கூறுகின்றோம் கிருமி நாசினி மஞ்சள் ஓர் சிறந்த கிருமி நாசினி என்பது நாம் அறிந்ததுதான் சுண்ணாம்புக்கும் இந்த திறன் உண்டு பிரசவித்த பெண் மருத்துவமனைக்கு சென்று வீடு திரும்ப நபர்கள் பிரயாணம் செய்து வருபவர்கள் மீது கண்டிப்பாக கிருமிகள் அதிக கிருமி நாசினிடம் ஏற்றி உடலை இருக்கும் கிருமிகள் அழிந்துவிடும் வாசலில் ஆரத்தி எடுப்பது ஏன் உடல் மேல் கிருமிகள் அண்டி இருக்கும் நிலையில் வீட்டுக்குள் வரும்போது அது வீட்டில் இருக்கும் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை எளிதில் தொற்றிக்கொள்ளும் இது அவர்களுக்கு சிறுசு உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு அதனால்தான் தான் வாசலிலேயே ஆரத்தி எடுத்து வீட்டினுள் அழைத்து வருகின்றார்கள் முன்னோர்களின் அறிவியல் நமது முன்னோர்கள் எதையும் வெறுமனே செய்து வைக்கவில்லை அவர்களின் செயல்களில் மருத்துவமும் அறிவியலும் புதைந்து இருக்கின்றது என்பதற்கு ஆரத்தி எடுக்கும் முறை மற்றொரு சான்றாக விளங்குகின்றது சரியான புரிதலின்மையின் காரணமாக இந்த தலைமுறையினர் இவற்றையெல்லாம் மூட நம்பிக்கை மின்சலங்கள் அறிவியல் வளர்ந்த பிறகும் இதை ஏன் கடைபிடிக்கின்றார்கள் என்று குற்றம் சாட்டுகின்றனர் எனவே நமது முன்னோர்களின் செயல்களில் ஒளிந்திருக்கும் ஆழமான விஞ்ஞானத்தை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க